அண்மை செய்தி. தமிழக வெற்றிக் கழகத்தில் புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு வெள்ளி நாணயம் வழங்கி vijay வாழ்த்து தெரிவித்துள்ளார். 234 தொகுதிகளையும் உள்ளடக்கிய 120 மாவட்ட செயலாளர்களை நியமித்து வருகிறார் தவெக தலைவர் vijay. Kovai, Erode, Karur மாவட்டங்களில் செயலாளர்களை நியமித்து vijay வாழ்த்து தெரிவித்ததோடு அவர்களுக்கு தனது உருவம் பொறிக்கப்பட்ட வெள்ளி நாணய ஒன்றையும் பரிசாக வழங்கி வாழ்த்து தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தவெக நிர்வாகிகள் நியமனம் குறித்தும் அதே நேரத்தில் அவர்களுக்கு பரிசாக தவெக தலைவர் vijay வெள்ளி நாணயம் ஒன்றை வழங்கியிருப்பதையும் நம்மால் பார்க்க முடியுது. அந்த வெள்ளி நாணயத்தில் என்ன உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது, வேற என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அடிக்கோடிடப்பட்டிருக்கிறது?
வணக்கம் சரவணன். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில ஒவ்வொரு கட்சிகளுக்குமே நிர்வாக ரீதியில அல்லது அமைப்பு ரீதியில அவர்களுக்கான மாவட்ட செயலாளர்கள் பிரிக்கப்படுவார்கள். அந்த அடிப்படையில தமிழக வெற்றி கழகத்துடைய முதற்கட்ட மாவட்ட செயலாளர் பட்டியல் என்பது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளுக்கும் 10 கிராம்லான வெள்ளி நாணயம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வெள்ளி நாணயத்தின் ஒரு பக்கத்துல கட்சியுடைய தலைவர் vijayயின் புகைப்படமும் அதில் தமிழக வெற்றி கழகம் எனவும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. நாணயத்துடைய மறுபக்கத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி சின்னம் இருக்கக்கூடிய வாகைப்பூவும் இரண்டு யானைகளும் கூடிய அந்த சின்னம் என்பது பொறிக்கப்பட்டு தமிழக வெற்றி கழகம் எனவும் அவர்களுடைய அந்த கொடியில் இருக்கக்கூடிய தகவலான பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வாசகமும் இடம்பெற்றிருக்கிறது. ஒவ்வொருவருக்குமே 10 கிராம் அளவிலான அந்த வெள்ளி நாணயம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 19 மாவட்ட நிர்வாகிகள் பட்டியல் என்பது இன்று வெளியிடப்பட இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் குறைந்தது 15லிருந்து 30 நிமிடம் வரை நேரடியாக தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் சந்தித்து உரையாற்றியிருக்கிறார், நேர்காணல் நடத்தியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகள் குறித்து பல விஷயம் குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தின் போது பேசியிருக்கிறார். இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தமிழக வெற்றி கழக தலைவருக்கும் ஒவ்வொரு மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த செயலாளர் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் இடையே நடைபெற்றிருக்கிறது. தலைவரை தவிர்த்து மாநில நிர்வாகிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்டோரும் கூட மாற்று அறையில தான் அமர வைக்கப்பட்டிருக்கின்றனர். ஒரே அறையில தலைவரை நேருக்கு நேராக ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் சந்தித்ததற்கு பிறகாக அவர் கையொப்பமிட்ட அந்த சான்றிதழ் என்பது, நியமன சான்றிதழ் என்பது விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக அந்தந்த மாவட்டங்களுடைய நிர்வாகிகள் அந்த நியமன சான்றிதழ்களை வெளியிட்டிருக்கின்றனர். தற்போதைக்கு இன்றைய தினத்துல 19 மாவட்டத்திற்கான பட்டியல் என்பது வெளியிடப்பட இருக்கிறது. இனி வரும் நாட்கள்ல படிப்படியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களுக்கான, அதாவது இந்த 19 மாவட்டங்களை தவிர்த்து இன்னும் 111 மாவட்டங்கள் அமைப்பு ரீதியாக புதுவையோடு சேர்த்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த 120, 111 மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்கள் நியமனம் என்பது இனி வரும் நாட்கள்ல பனையூர்ல இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்துல நேர்காணலுக்கு பிறகாக நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மணிகண்டன், தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி.